அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவின் தொடர் பயன்களில் நம்ம இன்னைக்கு அல் ஹாலிகு அப்படிங்கிற இஸ்மினுடைய பயன் பார்க்க போகிறோம். இந்த உலக வாழ்க்கைக்கு இந்த இஸ்மு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து தரும். இதனுடைய பயன்களும் மிக மிக அதிகமாக இருக்குது. நம்ம பொறுமையாக பார்க்கலாம். முதலாவது அல் ஹாலிகு என்பதின் பொருள் படைக்கிறவன். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பொருட்களையும் அல்லாஹு தாலா தன்னுடைய ஆற்றலினாலும் சக்தியினாலும் படைச்சிருக்கான். அல்லாஹு தாலா குன் அப்படிங்கிற ஒரே வார்த்தையை கொண்டு இந்த உலகத்தை 6 நாட்களில் படைத்தான். சுபஹானல்லாஹ். இந்த ஹாலிகு அப்படிங்கிற இஸ்மை இரவினுடைய நடு பகுதியிலும் அதற்கு பின்னரும், அதாவது தஹஜித் நேரம் இருக்குது பார்த்தீங்களா, தஹஜித் நேரத்திலிருந்து ஆரம்பித்து நம்ம என்ன பண்ணணும், இந்த திக்ரை நம்ம செஞ்சோம் அப்படின்னா, அல் ஹாலிகு அப்படிங்கிற திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா, உள்ளத்தாலும் சரி முகத்தாலும் சரி அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நூறு கொடுக்குறான், மிகப்பெரிய ஒரு ஒளி.
இந்த ஒளியின் பொருட்டால் நம்மளுடைய முகம் மட்டும் கிடையாது, அகமும் தெளிவு பெறும். இன்னும் நம்மளுடைய ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் காணாமல் போயிடுச்சு, குழந்தைகள் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னா கூட இதை 5000 தடவை ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹு தாலா கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த விஷயத்தை மீட்டி தருவான். அவர் அந்த பொருளை விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி, இந்த ஒரு இஸ்மின் பரக்கத்தினால், ஹாலிகு என்ற இஸ்மின் பரக்கத்தினால் அல்லாஹு தாலா அவருக்கு அந்த பொருளை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவான். இன்னும் ஹாலிகு அப்படிங்கிற இஸ்மை 100 தடவை ஓதிக்கிட்டு ஒரு விளையாட்டு போட்டியில் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த போட்டியில் நம்ம வெற்றி பெறுவோம். அதற்கான வாய்ப்பை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். நம்மளுடைய பிள்ளைகள் ஏதாவது போட்டியில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு இதை ஓத வச்சு அதற்கு பிறகு அந்த காம்படிஷனை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைகள் கண்டிப்பாக பரிசு வாங்கிட்டு வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் ஒவ்வொரு இஸ்முமே சரி தனித்தனி சிறப்புகள் வாய்ந்ததாக இருக்குது. ஆனால் பொதுவான சிறப்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இஸ்முமே நமக்கு பரக்கத்தை வழங்கக்கூடியதாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது ஆபத்துகளை விட்டும் நம்மளை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இது ஒவ்வொன்றுமே அல்லாஹு தாலாவினுடைய தனித்தன்மை வாய்ந்த பண்புகளாக இருக்குது. இந்த பண்புகளுக்கு ஈடு இணையாக வேறு ஒருவருமே இந்த உலகில் கிடையாது. அதனால் அல்லாஹு தாலாவினுடைய ஒரு ஞாபகத்தில் அவங்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு இந்த இஸ்முகளை ஓதும்போது இதனுடைய பலன் முழுமையாக அல்லாஹு தாலா நமக்கு தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.